Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து பீட்ரூட்டை வச்சு தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து நிறைய பொருள் வந்து எடுத்து நம்ம செய்யலை, சும்மா வந்து ஒரு ரெண்டு பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா, ஏன்னா பீட்ரூட் வச்சு நம்ம செய்யும்போது உங்களுக்கு அந்த கலரிங் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும், மாத கணக்கில் கூட இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பீட்ரூட்டோட கலர் வந்து நல்லா நமக்கு பிடிச்சிக்கும். பொதுவாகவே நம்ம பீட்ரூட்டை கையில் எடுத்தாவே உங்களுக்கு அந்த கலர் என்னென்னு தெரியும். இப்போ இதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து அதாவது அந்த ஸ்கின்னை வந்து எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சீவி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கப் வந்து வருது. ஏன்னா கொஞ்சம் பீட்ரூட் அது ஒன்று எடுத்தாலும் கொஞ்சம் பெருசாக தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மையாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதை வடிகட்டிடணுங்க. ஏன்னா நமக்கு அந்த சாறு தான் நமக்கு தேவைப்படும். எப்பயுமே அந்த சக்கையோடு நம்ம எதுவுமே ஹேர் டை போடும்போது கீழே ஹேர்லேருந்து கீழே உதிர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து அந்த சாறு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா ரெண்டு பீட்ரூட் எடுத்து நீங்கள் இந்த இந்த மெத்தடில் வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் சீக்கிரமாக செய்யலாம். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் நிச்சயமாக வரவே வராது. தைரியமாக நீங்கள் வந்து இதை செய்யலாங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம வந்து சேர்த்துருக்க பொருள் என்னென்னா மருதாணி பவுடர் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது ஆனால் வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து இந்த சாறை வந்து நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஒரு கப் பாருங்கள் நல்லாவே கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இரும்பு கடாயில் வந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே இரும்பு கடாயில் வந்து ஒரு ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுடைய ஹேரில் பிடிச்சிக்கும். அந்த இரும்போட வந்து அந்த சத்துக்குள்ளே நமக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லாவே கருப்பு நிறமாக ஆகிடுங்க. இப்போ இதை வந்து இரும்பு கடாயில் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம பீட்ரூட் எடுத்து செய்கிறனால முடி சிகப்பாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். மருதாணியும் வந்து நம்ம கலந்து பண்ணும்போது உங்களுடைய முடி வந்து லைட்டு கருப்பு கலராக இருக்கும். ரொம்பவும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அதுக்கு முன்ன ஸ்டேஜில் இருக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கூட மட்டும் ரெண்டு மூணு கிராம்பு போட்டுக்கலாம். எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம பீட்ரூட்டு சாறு வச்சு நம்ம செய்கிறோம். அப்போ வந்து இந்த கிராம்பு சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து அதாவது இச்சிங் ப்ராப்ளம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். அதே சமயத்தில் வந்து சில பேர்த்துக்கு வந்து இந்த ரூட்ஸில் வந்து சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த கிராம்பு போட்டு நம்ம செய்யும்போது நல்லாவே வந்து அது வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம மூணு கிராம்பு சேர்த்துருக்கோம். இது பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே கொதித்து நல்லா வந்துடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம இது வந்து நல்லா ஆறணும். நல்லா வந்து ஆறின பின்னாடி ஒரு அரை லெமன் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆறின பின்னாடி பிழிஞ்சு விடுங்க. சூடாக இருக்கும்போது பிழிஞ்சு விட வேணாம். இப்போ இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடர் சேர்த்துருக்கோம். உங்களுடைய முடி வந்து லாங் ஹேர் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆனால் ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்தாலும் கொஞ்சம் நிறைய வச்சு எடுத்துகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது பார்க்கும்போது நமக்கு தனியாக இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம ஓவர் நைட்டு விட போகிறோம். கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் நீங்கள் விட்டால் மட்டும்தான் உங்களுடைய கலர் வந்து அந்த கலர் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் பத்து மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லாவே கலர் சேஞ்சாக இருக்கும். இது பார்க்கும்போது தான் உங்களுக்கு லைட் ரெட் கலராட்டம் தெரியும். ஆனால் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு லைட்டு பிளாக் கலரில் வந்து கிடைக்கும். ஃபுல் பிளாக்காக வந்து கிடைக்காது. ஆனால் உங்களுடைய கிரே ஹேர் முழுசுமே நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். மாத கணக்கில் உங்களுக்கு வந்து நல்லா நிரந்தரமாகவே பார்த்தீங்கன்னா முடி வந்து அந்த கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக மாறி கொடுக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஹேரை மட்டும் இதை அப்ளை பண்ணும்போது நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டு நல்லா அல்லது உங்களுக்கு டஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா நீங்கள் ஹேரை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹேரையை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்லாவே உங்களுக்கு முடி வந்து லைட் பிளாக் கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து இதை வாரத்தில் தாராளமாக மூணு நாள் கூட நீங்கள் போடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட் நிச்சயமாக வரவே வராது. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான். இது கமெண்ட் வந்து ரொம்ப வந்து பேர்ட் வேர்ட்ஸ்லாம் போடுறீங்க. உங்களுக்கு வந்து வீடியோ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பேர்ட் வேர்டில் வந்து எப்பயுமே வந்து கமெண்ட் வந்து நிச்சயமாக பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நிஜ வேறு ஒரு எத்தனையோ சேனல்ஸ் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் டை வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்க வீடியோவை நீங்கள் தாராளமாக வாட்ச் பண்ணலாம். ஆனால் அதுக்காக வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும், ஏதாவது ஒன்று கமெண்ட்டில் போடணும்னு நீங்கள் வந்து போடாதீங்க. அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அதை விட்டுருங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேணாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு வேறு சேனல் வீடியோ வந்து நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாங்க. இதை நான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதை நான் சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னாவே தெரியாது, எடுத்தவுடனே ஒரு கமெண்ட்டை டக்குன்னு போட்டு விட்டுறாங்க. அது வந்து அது வேண்டான்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த இதை வந்து நிச்சயமாக நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.